ராசிநாதன் ஆறுல போய் மறையிறாரே அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருந்தாலும் அது உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தாது. என்ன சார் சொல்றீங்க அப்படின்னா, இந்த வக்கர சனி பார்வையில செவ்வாய் வந்தா உங்களுக்கு பாதிப்புகள் இருக்குமா அப்படின்னு கேட்டால் விபரீத ராஜயோகம் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய பணம் சார்ந்த விஷயங்கள்ல கடன் பிரச்சனைகள் தீரும் சூழ்நிலை ஏற்படும். Legal procedures, court case, police case இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக வர்றதுனால இந்த சனியின் பார்வையில் செவ்வாய் வருது, செவ்வாயின் பார்வையில் சனி வருதுங்கிறது வந்து அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. சரி, இதனால என்ன பலன் அப்படின்னா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சி, மற்ற செவ்வாய் பெயர்ச்சி எல்லாம் எப்படி வேணா இருந்தாலும் பெருசாக பாதிப்பை கொடுக்காட்டினாலும் இப்போ நடக்கக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை முதல் செப்டம்பர் வரை உண்டான செவ்வாய் பெயர்ச்சி பலருக்கு ஒரு மரண பயத்தை கொடுக்கும். என்ன சார் இவ்வளோ கெடுதலாக சொல்கிறீங்க அப்படின்னா, இது வந்து கெடுதல் கிடையாதுங்க, நல்ல விஷயம்தான். ஆனால் பயத்தை மட்டும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. இந்த செவ்வாய் பெயர்ச்சினால என்ன பாதிப்புகள் வரும்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்போ நடக்குது, எந்தெந்த ராசிக்கு எந்த ராசிக்கு போகிறாரு, எந்த ராசிகளுக்கெல்லாம் நல்லது நடக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போது செவ்வாய் பெயர்ச்சி ஒன்றரை மாதங்களுக்கு ஒரு தடவை பயிற்சி ஆகிறார், நாற்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தெட்டு நாள். இந்த செவ்வாய் பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை ஜூலை இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று செவ்வாய் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சிம்ம ராசிங்கிறது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதாவது காலபுருஷ தத்துவத்தில் மேஷ லக்னத்துக்கு அது ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீட்டிலிருந்து ஆறாம் இடத்துக்கு போறாரு. இது வந்து பொதுவான விஷயம் என்னன்னா, எதிரிகளால் பகை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும், விரயங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை. இது வந்து நான் சொல்றது வந்து பொதுவான பலன், உலகத்துக்கு சொல்றேன். இதை தவிர தனிப்பட்ட ராசிக்கு வேற, அதே சமயம் உங்களுடைய தனிப்பட்ட லக்னத்துக்கு பலன்கள் மாறுபடும். இப்போ செவ்வாய் வந்து சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சரி சார், கன்னி ராசிங்கிறது வந்து புதனுடைய வீடு. புதன் வந்து செவ்வாய்க்கு எதிரி, அதாவது சமபலமாக இருந்தாலும் எதிரியாக பாவிக்கக்கூடிய, அதாவது இந்த பாசிட்டிவ் சைடு நெகட்டிவ் சைடுன்னு சொல்லும்போது செவ்வாய் வந்து பாசிட்டிவ் சைடுனா புதன் வந்து நெகட்டிவ் சைடு, செவ்வாய் நெகட்டிவ் சைடுனா புதன் பாசிட்டிவ் சைடு, அதாவது ஆப்போசிட் சைடில் நிற்கக்கூடிய இரு கிரகங்களுடைய சந்திப்பு இது. அதாவது செவ்வாய் புதனுடைய வீட்டுக்கு போகிறாரு, எதிரியோட வீட்டுக்கு போகிறாரு. சரி, இதனால் என்ன பலன் அப்படின்னா, இதனால் பலன் கிடையாது, இதனால் நார்மல் பலன் தான். இதுக்கு மெயின் காரணம் என்னன்னா, காலபுருஷ தத்துவத்துக்கு பன்னெண்டாம் இடம் அந்த சயனஸ்தானம்னு சொல்லக்கூடிய மீனராசியில சனி பகவான் வக்கரமாக இருக்காரு. தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார். அவருடைய நேர் பார்வையில இந்த செவ்வாய், செவ்வாயும் சனியும் சமசப்தமமாக இருக்காங்க.
இந்த சனியும் செவ்வாயும் இருக்கிறதுங்கிறது வந்து ரெண்டு ஈக்குவலண்ட் எதிரிகள். சேரனும் சோழனும் நேருக்கு நேராக சந்திக்கிற மாதிரி, இல்லை பாண்டியனும் சோழனும் நேருக்கு நேராக சந்திக்கிற மாதிரி, ரெண்டு ஈக்குவலண்ட் ஆர்மிஸ் எதிரில் எதிரில் சந்திக்கிற மாதிரி. இதில் வந்து சனி வந்து பெட்ரோல் ஊற்றக்கூடிய கிரகம், செவ்வாய் வந்து நெருப்பை பொழியக்கூடிய கிரகம். அதனால் இது ரெண்டும் பார்த்துக்கிறது அவ்வளோ நல்ல விஷயம் கிடையாது. இதனுடைய தாக்கம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சில மாதங்கள் மே மாதத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் ஏர் கிராஷ் ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும், ட்ரெயின் ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும், குழந்தைகளுக்கு பாதிப்புகளை தரக்கூடிய. இதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைஞ்சு இந்த விஸ்வாவசு வருஷத்தினுடைய வருஷ பரப்பு பஞ்சாங்க படனம் நம்ம வாசித்தோம். உள்ளகரத்தில் இருக்கக்கூடிய விஜய கணபதி கோயிலில். அதில் நம்ம சொல்லியிருக்கோம் குழந்தைகளுக்கு பாதிப்புகள் வரும்னு நம்ம சொல்லியிருக்கோம். அது வந்து பஞ்சாங்கத்தினுடைய பலன். அது அது மாதிரி தான் நிறைய குழந்தைகள் பாதிக்கப்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. அதுவும் இப்போ வரக்கூடிய செவ்வாய் பயிற்சி பாதகத்தை தரக்கூடிய வகையில் தான் இருக்குது. அதே சமயம் இந்த செவ்வாய் பயிற்சி ஜூலை இருபத்தெட்டு நடக்கிறது. எத்தனை நாளைக்கு இருக்குது அப்படின்னா ஜூலை இருபத்தெட்டுலேருந்து செப்டம்பர் பதிமூணு வரைக்கும். செப்டம்பர் பதிமூணாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் துலாம் ராசிக்கு பயிற்சி ஆகிறார். குருவின் பார்வையில் வந்துடுவார். இது வசதியை ஏற்படுத்தும், சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஆனால் செப்டம்பர் பதிமூணுக்கு மேலே தான். அதுக்கு முன்னாடி அதில் ஒரு பதிமூணு நாள், ஆகஸ்டில் ஒரு முப்பத்தி ஒரு நாள், நாற்பத்தி நான்கு நாட்கள், இதில் ஒரு மூன்று நாட்கள், நாற்பத்தி ஏழு நாட்கள் இந்த செவ்வாய் பயிற்சியானது அதிக பாதிப்புகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. யாருக்கெல்லாம் பாதிப்பு இருக்குங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நம்ம பார்க்க போகிறோம். அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் பொதுவாக விஷயம் உலக அளவில் பார்த்தீங்கன்னா நெருப்பு சம்பந்தமான ஆக்சிடென்ட்ஸ் நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உயிர் சேதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சனியின் பார்வையில் செவ்வாய் வருது, செவ்வாயின் பார்வையில் சனி வருதுங்கிறது வந்து அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. ஆரோக்கிய விஷயத்தில் நிறைய பேர்த்துக்கு தூக்கத்தை கெடுக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் தூக்கத்தை கெடுத்து ஆரோக்கிய சம்பந்தமாக பயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் சாதாரண வலி வந்தாலே உடனே டாக்டர்கிட்ட போய் பார்த்துக்கிறது நல்லது. ஆனால் இதனால் உயிர் சேதம் இருக்காது, ஆக்சிடென்ட்ஸ்னால தான் உயிர் சேதம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த செவ்வாய் பயிற்சியானது தனிப்பட்ட உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும்னு இப்போ பார்க்க போகிறோம். மேஷ ராசி நண்பர்களுக்கான Sevvai Peyarchi Palangal. இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும்? ராசிநாதன் ஆறுல போய் மறையிறாரே அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருந்தாலும் அது உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தாது. என்ன சார் சொல்றீங்க அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடம் ருணரோக சத்துருஸ்தானத்துல போய் மறையிறாரு, எதிரியோட வீட்டுல. வக்கர சனியின் பார்வையில செவ்வாய் வராது. இந்த வக்கர சனி பார்வையில செவ்வாய் வந்தா உங்களுக்கு பாதிப்புகள் இருக்குமா அப்படின்னு கேட்டா விபரீத ராஜயோகம் ஏற்படும். அது என்ன சார் விபரீத ராஜயோகம்? உங்களுடைய பாக்கியஸ்தானத்துக்கு செவ்வாயின் பார்வை வர்றதுனால உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் திடீர் வெற்றிகள் கிடைக்கும். இத்தனை நாளாக உங்களுக்கு வழக்கு எப்படி போயிட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு ஆப்போசிட்டாக தீர்ப்பு வரக்கூடிய வகையில் இருக்கு, உங்களுக்கு சொத்து பறிமுதல் செய்யப்படும், இப்படி எதையாவது சொல்லி பயமுறுத்திட்டு இருப்பார் உங்க வக்கீல்.
ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா எந்த ஆப்போசிட் பார்ட்டி, எந்த பார்ட்டி உங்கள் பேரில் கேஸ் போட்டாங்களோ அந்த பார்ட்டி வந்து அப்ஸ்காண்ட் ஆகிடுவார், காணா போயிடுவார், இருக்க மாட்டார். ஸோ இதனால் அவர் இருக்க மாட்டார்னா உயிரோடு இருப்பார், ஆனால் இங்கே வரமாட்டார், கேஸ் நடக்கிற இடத்துக்கு வரமாட்டார். ஒரு தடவை வரமாட்டார், ரெண்டு தடவை வரமாட்டார்னா இந்த ஒரு ஒரு மாதத்துக்குள்ளார ஹியரிங்க்கு வரல அப்படின்னாலே அவருக்கு ஆப்போசிட்டாக தீர்ப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் பேரில் சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் நிரூபணமாகாது, உங்களுக்கு நல்ல பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் செவ்வாயின் பார்வை, நாலாம் பார்வை செவ்வாய்க்கு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு கிடைக்கிறது. இதனால என்ன பலன் அப்படின்னா உங்களுடைய ஒன்பதாம் இடம் பித்ருஸ்தானம், தந்தை ஸ்தானம், தந்தையின் தேவைகள் பூர்த்தியாகும். அரசாங்க வகையில் உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் ஏதாவது காரியம் நடக்கணும்னா இது சாதகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கும். ஏன்னா விரயஸ்தானத்தில் சனி வக்கரமாக இருக்கார். அதனால உங்களுடைய அதீத பிரம்ம பிரயத்தன முயற்சியின் காரணமாக செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, புதன் இந்த இந்த புதன் வந்து உங்க ராசிக்கு இப்ப எங்க இருக்காரு அப்படின்னு கேட்டா உங்க ராசிக்கு நான்கு ஐந்து ஆறு ஆகிய இடங்கள்ல டிராவல் பண்ண போறாரு. இந்த ஆறாம் வீட்டு அதிபதி நான்கு ஐந்து ஆறு இடங்களுக்கு டிராவல் பண்ணும்போது உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல இன்னொரு நல்ல விஷயம், செவ்வாய் செப்டம்பர் மாசத்துக்கு அப்புறம் பயிற்சி ஆகும் பொழுது குரு பார்வையில வந்தா உங்களுக்கு திடீர் தனயோகம் ஏற்படணும். அப்போ தனயோகம் வரணும்னா இப்போ அதுக்கு நீங்க முன்னாடியே எடுத்திருக்கணும் ஸ்டெப்பு. அந்த ஸ்டெப் எடுக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. கடல் கடந்த பயணம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் வரும். அந்த மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய பணம் சார்ந்த விஷயங்கள்ல கடன் பிரச்சனைகள் தீரும் சூழ்நிலை ஏற்படும். அதனால குடும்பத்துல இருந்து வந்த மனப்பிரச்சனை, வாக்குவாதம், பணப்பிரச்சனை எல்லாம் குறையறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய எதிரிகள் அடங்கி போவார்கள். எதிரிகளிடமிருந்து வர வேண்டிய பண பாக்கிகள் எட்டாம் இடத்திற்கு இரண்டாம் இடத்தை செவ்வாய் பார்ப்பதன் மூலமாக லீகலா நீங்க மூவ் பண்ணி உங்களுடைய எதிரிகளிடமிருந்து வர வேண்டிய பணத்தை வசூல் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்துல இருந்த சிக்கல் தீரும் சூழ்நிலை. இத்தனை நாளா உங்களால படுத்தா தூங்க முடியாது, உங்களுக்கு தூக்கம் இல்லாமல் இருந்திருக்கும். நார்மலாக உங்களுடைய பெட்ரூமில் படுக்க மாட்டீங்க, ஹால்லையோ இல்லை மொட்டை மாடியிலையோ இல்லை கட்டாந்தரையில் எங்கேயாவது, அதாவது படுக்க வேண்டிய இடத்த விட்டுட்டு வெளி இடத்துல படுத்திருப்பீங்க. உங்களுக்கும் உங்கள் மனைவிக்குமோ இல்லை உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்குமோ மனஸ்தாபத்தின் காரணமாக வீட்டை விட்டு வெளியில் இருக்கிற மாதிரி இருந்திருக்கும். இல்லை வீட்டில் இருந்தால் கூட உங்களுக்கு உண்டான மரியாதை இல்லாமல் இருந்திருக்கும். இப்போ அந்த மரியாதை உயர்வு ஏற்படும். உங்களுக்கு எதிராக இருந்தவர்களே உங்களிடம் நட்பு பாராட்டுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல வருமான அதிகரிப்பு ஏற்படும். லீகல் ப்ரொசீஜர்ஸ் கோர்ட்டு கேஸு, போலீஸ் கேஸு இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக வர்றதுனால உங்கள் பேரில் யார் வழக்கு தொடுத்தாங்களோ அவர்கள் செலவு செய்து உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இளைய தலைமுறையினர் படிக்கின்ற குழந்தைகளுக்கு உங்களுடைய படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதாவது உங்களுடைய தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு படிச்சுட்டு இருந்தீங்க, இப்போ தூக்கத்தை கெடுக்காமல் படிப்பீங்க. அதாவது ரிலாக்ஸ்டாக படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேல் படிப்புக்காக ஃபாரின் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, மேல் படிப்பை தொடரணும்னு நினைக்கிறவங்க, இப்போ நீங்கள் வந்து ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்க, மாஸ்டர்ஸ் பண்ணணும், இல்லை வந்து டபுள் மாஸ்டர்ஸ் பண்ணணும் அப்படின்னா it is the right time to invest in your double masters. So மொத்தத்தில் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் சூழ்நிலை ஏற்படும். திடீர் தனயோகம் ஏற்படுறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது சார் அப்படின்னா, உங்களுக்கு நல்ல நண்பர்கள் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமண வயதினருக்கு திருமண யோகம் கைகூடும். ஆக்சுவலாக இப்போ வந்து திருமண யோகம்னா நிச்சயம் பண்ணவங்களுக்கு இப்போ திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ போய் பொண்ணு பார்த்தோம் மாப்பிள்ளை பார்த்தோம் நிச்சயம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனாலுமே இப்போ உங்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்கும் சூழ்நிலை ஏற்படும். ஆனால் அவசரப்பட்டு ப்ரப்போசல்லாம் அக்செப்ட் பண்ணிக்காதீங்க, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கடன் சார்ந்த விஷயங்கள், நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை வியாபாரம் பண்ணுறீங்க, இல்லை வேலை செஞ்சிட்ருக்கேன் சார், அடிஷ்னலாக லோன் வாங்கிட்டு நான் கடனில் மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது ஒரு பெரிய மனிதர் உதவிகரமாக செயல்படுவார்கள். அது குடும்ப உறுப்பினராக இருப்பாங்க. அதன் மூலமாக கடன் பிரச்சனைகளை தீர்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சிறப்பான நேரம் இது. இந்த செவ்வாய் பெயர்ச்சினால உங்களுக்கு பாதிப்புகள் இருந்தாலும் இல்லாட்டினாலும் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நரசிம்மர் வழிபாடு, உக்ர நரசிம்மர் வழிபாடு செய்யுங்கள். நரசிம்மருக்கு உண்டான பிரதோஷ தண்ணிக்கு பானக நிவேதனம் செய்து விநியோகம் செய்யுங்கள். உங்களுக்கு ஆரோக்கியத்தில் இருக்கும் சிக்கல்களும் கடன் சார்ந்த பிரச்சனைகளும் தீரும் வாய்ப்பு ஏற்படும். இந்த செவ்வாய பெயர்ச்சியில் பாதிப்புகள் இருந்தாலும் சாதகமான பலன்களும் நிறைய ராசிக்கு இருக்கு. அதனால உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு, ராசிக்கு பார்க்கக்கூடாது. ஜாதகத்துக்கு பார்க்கும்போது ராசிக்கு பார்க்கவே கூடாது, லக்னத்துக்கு தான் பார்க்கணும். ஏன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணி சார் நான் மீன ராசி எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. ராசிக்கு பார்க்கக்கூடாதுங்க. உங்கள் லக்னம் என்னன்னு பார்த்து அந்த லக்னத்துக்கு இந்த செவ்வாய் பயிற்சியும் சனியின் பார்வையில் வரக்கூடிய செவ்வாய் என்ன பாதிப்புகளை ஏற்படுத்தும்னு தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பரும் ரெண்டும் கொடுத்துருக்கோம். சென்னையில் நான் இருக்கேன். சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வந்து சந்திக்கிறதுக்கு அந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இல்லை நான் வெளியூரில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேன், எனக்கு வந்து வாட்ஸ்அப் மூலமாக, வீடியோ கால் மூலமாக, ஜூம் கால் மூலமாக என் கூட தொடர்பு கொண்டு பேசணும், கிளாரிஃபிகேஷன் தெரியணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கீழே வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் தொடர்பு கொண்டு டீட்டெயில்ஸ் பேசிக்கலாம். இதற்கு கட்டணம் உண்டு. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா? பிஸ்னஸ்ன்னு கிடையாது, எல்லாத்துக்குமே ஃப்ரீ சர்வீஸ் கூடாது. எதையுமே ஃப்ரீயாக கொடுத்தா அதுக்கு உண்டான மரியாதை கிடையாது. அதனால் கட்டணம் உண்டுன்னு சொன்னாலும் நீங்கள் சீப்பாக சொன்னீங்கன்ட்டு சில பேர் சொல்கிறாங்க. இல்லை, உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை தெரிந்து கொள்வதற்கு தொடர்பு கொண்டு பயனடையுங்கள். உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஏற்படுத்த வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.